வணக்கம் நேயர்களே. நவராத்திரி நெருங்கிடுச்சு. நவராத்திரி நேரத்துல நிறைய பேர் வீட்டுக்கு கொலு பார்க்க போகும்போதெல்லாம் சே நாமளும் கொலு வச்சா எவ்ளோ நல்லா இருக்கும்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. அப்போ வாங்க மனசுல உள்ளத செயல்ல காமிப்போம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் நவராத்திரி தொடங்கி பத்தாவது திதியான தசமியில் முடியும். இந்தியா முழுவதுமே வெவ்வேறு மாநிலங்களில் நவராத்திரி மிக விமரிசையாக கொண்டாடப்படும். கொலு என்பது நவராத்திரியின் ஒரு அங்கமாகும். வீடுகளில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஆலயங்களிலும் கொலு வைக்கப்படும். ஒரு சிலருக்கு பாரம்பரியமாக தங்கள் வீட்டில் நவராத்திரிக்கு கொலு வைத்து வழிபடும் வழக்கம் இருந்து வருகிறது. அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு மூன்று முதல் பதினொன்று படிகள் வைத்து நவராத்திரியை கொண்டாடுவர். ஆனால் முந்தைய தலைமுறையினரிடம் அவ்வாறு கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் கூட தற்போது கொலு வைத்து நவராத்திரியை சிறப்பாக கொண்டாட விரும்புகிறார்கள். என்னுடைய அம்மா கொலு வைக்கவில்லை, நான் வைக்கலாமா? அல்லது என்னுடைய அம்மா வீட்டில் கொலு வைக்கும் பழக்கம் இருந்தது, கணவர் வீட்டில் இல்லை, நான் என்ன செய்வது? கொலு வைக்கும் பழக்கம் எங்கள் சமூகத்தில் இல்லை, ஆனால் எனக்கு விருப்பம் இருக்கிறது என்று பலருக்கும் பல கேள்விகள் உள்ளன. எல்லோரும் கொலு வைக்கலாமா? கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் முதல் முறையாக கொலு வைக்கும் போது என்ன செய்யலாம் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். இதுவரை கொலு வைக்காதவர்கள் எப்படி கொலு வைப்பது என்பது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்பது நாட்களுமே சக்தி தேவியின் ஒவ்வொரு அவதாரத்தை வணங்கி வழிபடுகிறோம். லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என்று முப்பெரும் தேவியரை கொண்டாடும் பண்டிகையாக இருப்பதால் அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் கொலு வைக்க தொடங்கலாம். வரலட்சுமி விரதம் போன்ற சில விரதங்கள் ஏற்கனவே விரதம் அனுஷ்டிக்கும் இன்னொருவர் எடுத்து கொடுத்தால் மட்டுமே நாம் தொடங்க இயலும். ஆனால் கொலுவிற்கு அவ்வாறான நியதி இல்லை. நாம் சுயமாகவே தொடங்கலாம், நம் மனதில் நினைத்தால் போதும். வாங்க கொலு வைக்கலாம். முதல் முறையாக கொலு வைப்பவர்கள் அவரவர் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு மற்றும் அம்பாளை மனதில் வேண்டிக் கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து கொலு வைக்கத் தொடங்கலாம். எந்த தடையும் வராமல் நவராத்திரி வழிபாட்டை சிறப்பாக தொடங்கி முடிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொலு வைக்கத் தொடங்கலாம். கொலு வைக்க தேவையான விஷயங்கள். ஒன்று, கொலுப்படி. கொலு வைப்பதற்கு வீட்டில் ஒரு இடத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். கிழக்கு மேற்காக கொலு பொம்மைகள் கிழக்கு திசையை பார்த்தவாறு கொலு படிக்கட்டுகளை அடுக்க வேண்டும். கொலு படிக்கட்டுகள் தயாராக கடைகளில் கிடைக்கிறது. இப்போதெல்லாம் பெரிய பாத்திர கடை முதல் பர்னிச்சர் கடை வரை, ஏன் ஆன்லைனில் கூட கொலு படிக்கட்டுகள் சைஸ் வாரியாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப, நீங்கள் விரும்புவதற்கேற்ப மூன்று முதல் ஒன்பது படிக்கட்டுகள் வரை வாங்கி வைக்கலாம். முதல் முறையாக கொலு வைப்பவர்கள் எடுத்து உடனேயே மிக பிரம்மாண்டமான அளவில் செய்வதை தவிர்த்து எளிமையாக தொடங்கலாம். கடையில் கொலுப்படி வாங்குவதை விட வீட்டில் உள்ள மரப்பெட்டிகள், கெட்டியான அட்டை பெட்டிகள் இவற்றை வைத்து படி கட்டுவது சாலச்சிறப்பு.
அம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டமா.
ஆ, சரி. சங்கரி, கிழக்கு இதுதானே?
ஆமாம்மா.
அப்ப சரி, நாளைக்கு தச்சரை கூட்டின்னு வந்து இங்க படி அடிக்க சொல்லிடு. அஞ்சு படி.
சரிம்மா.
நல்லா இருக்கும்.
சொல்லேண்டி.
அண்ணா, கொலு வைக்கணும். இன்னைக்கு பார்த்து கார்பெண்டர்ஸ்லாம் ஸ்ட்ரைக்கா. இப்ப படி எப்படி வைக்கிறதுனே தெரியல.
நீ பண்றதே சரியில்லை. இது நம்ம அம்மா இந்த பாரு, இது வேற வீண் செலவு. சரி, இப்படியே கவலைப்பட்டதா இப்படி நம்ம ஆத்துல பண்ணுவிய டேபிள் சேரு பிஸ்கட் என்னன்னு அட்ஜஸ்ட் பண்ணு.
சங்கரி, ஆ இங்க இல்ல, அப்படி போடுங்க. இங்க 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 புடி. ஆ, அந்த மனையை எடுத்து இப்படி போட்டு மேல ஒரு பலகை போடுங்க. அஜிஜோ, நல்லா இல்லையே. ஆ, அந்த பெட்டிக்கு சமமா வேற ஏதாவது கொண்டு வாங்கோ. நீங்க இந்த மணி எடுத்து முன்னாடி போட்டு அஞ்சாவது படி ஆக்கிடுங்க. என்ன சங்கரி?
அட்டை பெட்டிகள் வைக்கும் போது அதனுள் பழைய புத்தகங்களோ செய்தித்தாள்களோ ஃபுல் ஆ அடுக்கி வைத்தால் அட்டை பெட்டிகள் மண் பொம்மைகளின் பாரம் தாங்கும். ஒரு படில ரெண்டு வரிசை கூட வைக்கலாம். ஆனா படி கணக்கு எப்படி ஒத்த படையில இருக்கணுமோ அதே மாதிரி வரிசை கணக்கும் ஒத்த படையில இருக்கணும். அதாவது மூணு படி வைக்கிறீங்கன்னா மூணு வரிசை அல்லது அஞ்சு வரிசை இருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறவங்க மூணு படி அஞ்சு வரிசை வைக்கலாம். ஒன்பது நாளும் மெயின்டைன் பண்ண ஈஸியா இருக்கும். படி கட்டுறதும் அதுக்கு மேல ஒரு வெள்ளை வேஷ்டியோ அல்லது பட்டு புடவையோ போட்டு கவர் பண்ணணும். சைட்லயும் இதே மாதிரி கவர் பண்ணிடுங்க. இது பார்க்க அழகா இருக்கிறதோட வீட்ல உள்ள குழந்தைங்க கொலு பார்க்க வர்ற குழந்தைங்க சைடு கேப்ல நுழைஞ்சு படிய கவுக்காம இருக்க உதவும்.
சைட்ல கவர் நிக்கிறதுக்கு சேஃப்டி பின் யூஸ் பண்ணலாம். மெரூன் கலர் அல்லது ரெட் கலர் பட்டு புடவை போட்டு கவர் பண்ணா பொம்மைகள் பளிர்னு தெரிவாங்க. கவர் பண்ணும்போது கொஞ்சம் லூஸ் விட்டு பண்ணுங்க, அப்போதான் பொம்மை வைக்கும் போது வெயிட்ல கவர் கட் ஆகாது. இரண்டு. கொலு பொம்மைகள். கொலுவில் வைக்க மண் பொம்மைகளை வாங்க வேண்டும். உங்கள் ஊரில் முக்கிய கோவில்கள் உள்ள தெருவில் நிச்சயமாக பொம்மைகள் வைத்திருப்பார்கள். அதேபோல் பூம்புகார், காதி கிராப்ட் போன்ற அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் அரசு சார்பாக சுய உதவிக் குழுக்கள் கொலு எக்ஸிபிஷன் இந்த நேரத்தில் நடக்கும். அங்கு சென்றால் நல்ல விலைக்கு தரமான பொம்மைகள் கிடைக்கும். முக்கியமா உங்க கொலுப்படி என்ன நீளம் அகலம்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி பொம்மைகளை பார்த்து வாங்கணும். இல்லாட்டி படியை விட பொம்மை பெருசா இருந்தா அவங்கெல்லாம் உட்கார மாட்டாங்க. பொம்மைகளில் மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவிகள், கருட வாகன தாயார் பெருமாள், விநாயகர், முருகர் உள்ளிட்ட பல்வேறு கடவுளின் பொம்மைகள் இருப்பதை பார்த்து வாங்க வேண்டும். இவற்றை அவசியமாக கொலுவில் வைக்க வேண்டும். இதை தவிர்த்து நீங்கள் விரும்பும் பொம்மைகளை வாங்கி வைக்கலாம். நீங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டிய வரம் தந்தருள அதற்கேற்றாற்போல் பொம்மை செட்களை வாங்கி வைக்கலாம். உதாரணத்திற்கு வீட்டில் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் கல்யாண பொம்மை செட் வைக்கலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கார்த்திகை பெண்கள் செட் மற்றும் தவழும் கிருஷ்ணர் பொம்மை வைக்கலாம். நமது இல்லம், தனம், தானியம், புத்திர பாக்கியம் மற்றும் சகல சம்பத்துகளும் பெருகிட அஷ்டலட்சுமி செட் பொம்மை வைக்கலாம். வீட்டில் செல்வம் கொழிக்க லட்சுமி, குபேரன் செட் வைக்கலாம். வீட்டில் தானியங்கள் நிறைந்து இருக்க மளிகை கடைக்காரர் அதாவது செட்டியார் பொம்மை செட் வைக்கலாம். இந்த ஐந்து பொம்மை செட்களையும் பிள்ளையார் மும்மூர்த்திகளுடன் வைத்தாலே படிகள் நிறைந்துவிடும். நவராத்திரி கொலுவின் ஓரிஜின் ஸ்டோரி பத்தின பதிவை பாத்தீங்கன்னா ஏன் இந்த பொம்மைகளை வைக்க சொல்றோம்னு புரியும். எல்லா பொம்மைகளையும் ஒரே வருஷத்துல வாங்கணும்னு இல்ல, உங்க மனசுக்கு பிடித்து அல்லது உங்க கோரிக்கையில எது பிரதானமோ அதற்கேற்றாற் போல பொம்மையை வாங்கி வைக்கலாம். எந்த படியில எந்த பொம்மைகள் வைக்கணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறவங்க கீழ் படியில கல்யாண செட், பறவைகள், மிருகங்கள், சங்கு போன்றவைகளை வச்சிட்டு மேல் ரெண்டு படில சாமி பொம்மைகளை வைக்கலாம். ஒன்றாம் படி ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களின் பொம்மைகளை படி ஒன்றில் வைக்க வேண்டும். இது தவிர பொதுவாக கொலுவைக்கும் இல்லங்களில் படிகளுக்கு கீழே பூங்கா அமைப்பது உண்டு. இரண்டாம் படி ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்கலாம். அந்த காலத்தில் திண்ணைகளில் அமர்ந்து சோழி உருட்டி விளையாடுவது வழக்கம். இந்தச் சோழிகளையும் சோழிகளால் செய்யப்பட்ட பொம்மைகளையும் இரண்டாம் படியில் வைக்கலாம். மூன்றாம் படி மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு, சிறு பூச்சிகள், மண்புழு ஆகியவற்றின் பொம்மைகளை மூன்றாம் படியில் வைக்க வேண்டும். நான்காம் படி நான்கறிவு உயிர்களான நண்டு, வண்டு, பட்டாம்பூச்சி ஆகியவற்றின் பொம்மைகளை வைப்பது சிறப்பு. ஐந்தாம் படி ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் ஆகியவற்றின் பொம்மைகளை அழகுற வைக்கலாம். ஆறாம் படி ஆறறிவு மனிதர்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். தலைவர்கள், சாதனையாளர்கள் ஆகியோரின் உருவங்களை வைத்தால் இல்லத்துக்கு வரும் விருந்தாளிகள் அச்சிலைகளில் உள்ளவர்களின் சாதனைகளை நினைவு கூற முடியும். ஏழாம் படி. மனித நிலையிலிருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள் ஆகியோரை வைக்க வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமணர், வள்ளலார் ஆகியோரின் பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படி. தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரக அதிபதிகள், இந்திரன், சந்திரன் ஆகிய தெய்வ உருவங்களை மண் பொம்மைகளாக வைக்கலாம். ஒன்பதாம் படி. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் தேவியருடன் அமர்ந்திருக்கும் சிலைகளை இந்த உச்சிப்படியில் வைக்க வேண்டும். இவற்றின் நடுவில் ஆதி பராசக்தி இருக்குமாறு அமைக்க வேண்டும். இங்கே பூரண கும்பத்தை வைத்து நிறைவு செய்யலாம். பொம்மைகளுக்கு அடுத்து நீங்கள் கவனிக்க வேண்டியது கலசம். வெள்ளி அல்லது பித்தளை சொம்பில் கலசம் தயாரித்து அதையும் கொலுவில் வைக்க வேண்டும். கொலு வைக்கும்போது நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். சரி, படி கட்டியாச்சு, பொம்மை வாங்கியாச்சு, அவ்ளோதானே? இல்லைங்க, இனிமேதான் ஆரம்பமே. கொலு என்னைக்கு ஆரம்பிச்சு எப்போ முடியுதுன்னு பாப்போம். இந்த வருஷம் கொலு அக்டோபர் மூன்றாம் தேதி ஆரம்பிக்குது. ஆனா அன்னைக்கு பிரதமைனால அதுக்கு முன்னாடி நாளான மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து நல்ல நேரத்திலேயோ அல்லது குளிகை நேரத்தில கொலுப்படி ஃபிக்ஸ் பண்ணி பொம்மைகளை வைக்கலாம். குளிகை நேரத்துல வெச்சா அது ரிப்பீட் ஆகும். சோ அடுத்த வருஷமும் தடங்கல் இல்லாம கொலு வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த குளிகை நேரத்துல வைங்க. அன்னைக்கு எல்லா பொம்மையும் வைக்கணும்னு இல்ல, படிய ஃபிக்ஸ் பண்ணி விநாயகர் பொம்மையும் கலசத்தையும் ஈவினிங் ஆறு மணிக்கு மேல கூட வைக்கலாம். கொலுவை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நாளும் நம்ம பொம்மைகளை சேர்க்கலாம். ஆனால் கொலுவில் வைத்த பொம்மைகளை எடுக்கக்கூடாது. இதற்கு விதிவிலக்கு உடைந்த பொம்மைகள் மட்டுமே. உடைந்த பொம்மைகளை ஒரு அட்டை பெட்டியில் போட்டு படிக்கு அடியில் வைத்துவிடுங்கள். நேரம் கிடைக்கும் போது அவைகளை ஓட்ட முடிந்தால் ஒட்டி வைக்கவும். கொலு பூஜை. எல்லோரும் கொலு வைக்கிறார்கள், நானும் இந்த நவராத்திரிக்கு கொலு வைக்க வேண்டும் என்று உங்கள் விருப்பத்தை, ஆசையை நிறைவேற்ற கொலு வைத்தால் மட்டும் போதாது. ஒன்பது நாட்களுமே தவறாமல் சிரத்தையாக ஒவ்வொரு வேளையும் நைவேத்தியம் தயாரித்து அம்பாளுக்கு பூ வைத்து பூஜை செய்ய வேண்டும். எல்லா நாளும் தேவி பாகவதம் படிக்கலாம். நவராத்திரி துதி பாடல்கள் டிவி லயோ போன் லயோ போட்டு கூட சேர்ந்து சொல்லலாம். தினமும் காலையில் மாலையில் கொலுபடிக்கு கீழே விளக்கேற்றி நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இனிப்பு மற்றும் சுண்டல் வகையை எந்த மசாலா பொருட்கள் மற்றும் வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் செய்ய வேண்டும். காலையில நேரம் இல்லைனா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். கொலு டயத்துல பீரியட்னா அதுக்காக சாமிய பட்டினி போற்றக்கூடாது. வீட்டில் உள்ள ஆண்கள் அல்லது மற்ற பெண்கள் பூஜை பண்ணி நைவேத்தியம் செய்யணும். ஆண்கள் தாராளமா பூஜை செய்யலாம்.
பூஜை முடித்து உடன் வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளை பாட சொல்லி அம்மனை ஆராதிக்கலாம். என்னென்னைக்கு எந்த தேவியை துதிக்கணும்னு அடுத்து வர்ற பதிவுகள்ல பார்க்கலாம். தினமும் வீட்டிற்கு அனைவரும் வந்து சென்ற பிறகு பொம்மைகளுக்கு கட்டாயம் ஆரத்தி எடுத்து கரைக்கவும். நவராத்திரி கொலு என்பது ஒரு சோசியல் ஃபெஸ்டிவல். இந்த ஒன்பது நாளும் உங்கள் உற்றார், உறவினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்து வீட்டாரை உங்கள் இல்லம் அழைத்து அவர்களுக்கு அன்றைய நைவேத்தியம், சுண்டல், தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், முடிந்தால் பிளவுஸ் பிட் வைத்து கொடுக்கலாம். கொலு பார்க்க வர்றவங்களை வெறும் கையோட அனுப்பக்கூடாது. குண்டு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு மட்டும் கொடுத்தால் போதுமானது. ரிட்டர்ன் கிஃப்ட் இப்போதைய ட்ரெண்ட். ஃபர்ஸ்ட் தடவை கொலு வைக்கிறவங்க ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணிட்டு அடுத்த முறை ரிட்டர்ன் கிஃப்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னங்க, இப்பவே கண்ண கட்டுதா? மனசு இருந்தால் மார்க்கபந்து மார்க்கமுண்டு. கொலுன்னா பெண்ட் நிமித்திடும். ஆனா கொலு வைக்கிறதுனால உங்களுக்கு இறையாசியும் பெரியவங்க ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்க நினைச்சது நிறைவேறும். ஆதி பராசக்தியின் பூரண நல்லாசி கிட்டும். அதோட உங்க கிரியேட்டிவிட்டி ஷோகேஸ் பண்ண ஒரு நல்ல சான்ஸ். என்ன ஓகே வா? Let's go ladies. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.